இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் நவம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எதுவுமே யாரையும் வந்து உங்களால் எதிர்க்கவே முடியாது. ஐ மீன் மற்றவங்க எதிரி எதிரியாக உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கவே முடியாது. நீங்கள் ஜெயிச்சிருவீங்க எல்லாத்துலேயுமே. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஹிக்கப்ஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கறதோட பெட்டர் நாளாக இருக்க போகுது. பொருளாதாரத்தில் நிறைய சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான நாள். ஹெல்த்து, எமோஷன், இது ரெண்டும் மட்டும் பார்த்துங்க. தேவையில்லாமல் பகையை மட்டும் பாராட்டிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசனை போல் வாழ்வுங்கிற மாதிரி இந்த நாள் அவ்வளோ நல்லா இருக்கு. எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். மனோபலம் பயங்கரமாக இருக்கும். என்ன சங்கல்பம் பண்ணுறீங்களோ அது அப்படியே நடக்கும். தெய்வ கடாட்சம், தெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போதும். குழந்தைகளுக்காக எதாவது திங்க் பண்ணுங்க. குழந்தைகளை ஏதாவது இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இப்படி ஏதாவது ஓடிட்டு இருந்தால் கூட அது சரியாக போயிடும். பெரிய ஏற்றம், மனமாற சக்ஸஸ் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம் அற்புதமாக இருக்குது. எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. யதார்த்தமாக ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அது பெரிய சக்ஸஸை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். அருமையான நாள். ஏன்னா சுகஸ்தானத்தில் போய் சந்திரன் சூரியன் நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னா எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும். கோபங்கள் மட்டும் தவிர்த்தா போதும், மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி, செயல்பாடுகளில் வெற்றி, முடிவெடுக்கிறதுல தாமதமே இல்லாமல் பளிச்சுன்னு முடிவெடுப்பீங்க. பழைய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. தன தானியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குபேரனுடைய அனுகிரகம் இன்றைய நாள் நல்லா இருக்கு. அதனால இன்றைய நாள் நல்லா பணம் வரும். ரெண்டாவது மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் இது நடக்காது, அது நடக்காது, இது ஆகாது, அது ஆகாதுன்னு சொல்லாமல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிலையான எண்ணம், நிலையான புத்தி, செயல்படுத்தக்கூடிய திறமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவி பிரச்சனைகள் எல்லாமே நீட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா கணவர் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், வைஸ் வர்சா ரெண்டுமே நடக்கும். அது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது வியாபாரத்தில் ஏதாவது சுணக்கங்கள் இருக்குது, பழைய பாக்கிகள், பழைய ஆட்களை போய் பார்க்கணுன்னா இந்த நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். தைரியமாக பல விஷயங்களை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. மனமகிழ்ச்சி, சந்தோஷம், ஆதாயம், பொருளாதாரத்தில் பெரிய வெற்றி, நம்பிக்கை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. இன்றைக்கி டேட்டுக்கு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாதுங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம்னு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமாக இருக்கும். ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரயத்தனப்படுவீங்க. அது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள், பொருளாதாரத்தில் பெரிய வெற்றி, மன மகிழ்ச்சி, எதையுமே ஈஸியாக செயல்படுத்தக்கூடிய திறமை அப்படின்னு சொல்லி அற்புதமாக இருக்குது. எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நம்ம ட்ரை பண்ணுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றங்கள், எதிர்பாராத சக்ஸஸ், எதிர்பாராத சந்தோஷம்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய ஏற்றம், பெரிய சக்சஸ், எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நல்ல விஷயங்கள் மட்டும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும்போது எதையுமே தடையில்லாமல் செய்து கொள்ளக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். அப்பாவுடைய ஹெல்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஆர்டர் வரும். மருத்துவம் சார்ந்த ஏதாவது பிரச்சனை ஓடிட்டு இருந்தால் கூட அந்த நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். விருந்து வீட்டுக்கு விருந்தாளிகள் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய செயல்கள் எல்லாமே என்ன வேலை இருக்குமோ அதில் இருக்கணும். வேற எங்கேயோ சம்மந்தம் இல்லாமல் போயிட்டு இருந்ததுன்னா செட் ஆகாது. இந்த நாளை பொறுத்தவரையும் கவனமாக செயல்படுத்துறதை மட்டும் பிளான் பண்ணிங்கன்னா போதும், பெரிய அஷ்டம் மீன் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். பட் மேனேஜ் பண்ணி எப்படியாவது முடிச்சிருவீங்க. அமோகமான நாள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். அவசியமே இல்லாத டென்ஷன், அவசியமே இல்லாத கோபம், இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது. இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக வந்து விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.